இப்போ சொல்கிற விஷயம் உங்களுக்கு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். யாருக்கெல்லாம் பணம் வேணும்னு நினைக்கிறீங்க? பணம் வேணும்னு நினைக்கிறவங்க பண வரவு தடையை உடனடியாக ரிலீஸ் பண்ணுறது நம்ம மணி ஸ்ப்ரேங்க. இந்த மணி ஸ்ப்ரே நீங்கள் வீட்டுக்கோ கடைகள்லையோ ஆஃபீஸ் அலுவலகங்களில் எங்கேனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் சும்மா ஒரு நாலஞ்சு தடவை ஸ்ப்ரே மட்டும் பண்ணி விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இம்மிடியட்டாக அந்த செகண்ட்லேருந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறது நீங்களே உணருவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்களா? நெகட்டிவ் எனர்ஜி போட்டு உங்களை வாட்டு வாட்டுன்னு வாட்டுதா? ஒன்றும் கவலையாக விடுங்க. ஸ்ப்ரே, இந்த ஸ்ப்ரே வந்து ரிலீஸ், இந்த ஸ்ப்ரேவை ஸ்ப்ரே பண்ணி மட்டும் விடுங்க. மணி ஸ்ப்ரே வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக இம்மீடியட்டாக அதில் வரக்கூடிய மனம் உங்களுடைய குணத்தை அப்படியே மாற்றி அமைக்கும். உங்களுக்கு இம்மீடியட்டான சொல்யூஷன் கிடைக்கும். இந்த ஸ்ப்ரே வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இம்மீடியட்டாக வாட்ஸ்அப்போ இல்லைன்னா காலோ பண்ணி ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது குறுகிய கால சலுகை மட்டும்தான். இது அதிசய அபூர்வமான சஞ்சீவி மூலிகைகள் மூலம் தயாரிக்கப்பட்டதுங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வசிய மூலிகையிலிருந்து எடுக்கப்பட்டதுங்க. பணவரவு தடைக்கு இம்மீடியட்டான உடனடி சொல்யூஷன். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இதை செஞ்சுட்டு உங்களுடைய முயற்சியை எடுங்கணும். சும்மா அடிச்சுட்டு உக்காந்துட்டு கிடந்தாலும் வேலை ஆகாது.